நிறைய பேர் என்னோடய வீடியோ கீழே சொல்கிறீங்க, நான் அடுத்த பாட்டெல்லாம் கேவலப்படுத்துகிறேன், எதுக்காக அடுத்தவங்க பாட்டங்க பாட்டை கேவலப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு, அடுத்தவங்க கஷ்டப்பட்டு போட்ட பாட்டு அதை எதுக்காக கேவலப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு. நான் நீங்கள் அந்த பாட்டு நான் வந்து ஒரிஜினல் பாட்டு அப்படி தான் இருக்குது. இதில் கரோக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கும், அது போட்டிருக்காங்க. கரோக்குன்னு விஷயம் கிடையாது, அதை எடுத்து தான் நான் பண்ணுறது. அது எதுக்காக போட்டிருக்கான்னு தெரியல, மேடையில் பாடுறதுக்கு அதுக்குன்னு தெரியல. கரோக்குன்னு விஷயத்தை போட்டு இது எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க, அதில் எடுத்து பாடுறது. அதனால் நான் வந்து மன என் மனசாட்சி இப்படி நான் அந்த பாட்டில் கேவலப்படுத்த கிடையாது. என்கிட்ட இருக்க ஒரு திறமை வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இந்த சில படத்தில் கூட பாட்டெல்லாம் கேவலப்படுத்துகிறாங்க, வேறு லிரிக்ஸ் பற்றி எவ்வளோ படத்தில் என்ன கேவலப்படுத்தி எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படி பார்த்தோன்னா அப்புறம் அந்த இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். அதெல்லாம் நீங்கள் போய் இருந்து தேட்டரில் போய் தேட்டரில் போய் கைத்தட்டி ரசிச்சுட்டு அப்படி பண்ணால் இப்படி பண்ணா சொல்லிட்டு வராங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஒரு பாட்டை வந்து அதை நான் வந்து கேவலப்படுத்த ஒன்றும் இல்லை, வரிகளை மாற்றி என்னோட ஒரு டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு வரிகளை மாற்றி பாடுறேன், அவ்வளோதான். அந்த பாட்டை வந்து அந்த பாட வேண்டிய விதத்தில் பாடுறேன். கொஞ்சம் பிழைகள் இருக்கும் பாடும்போது, ஆனால் அது கேவலப்படுத்துகிற மாதிரி நான் நிறைய ரசிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நிறைய சொல்கிறீங்க அதை கேவலப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு. அது கேவலப்படுத்தலை, அது அவங்க அடுத்தவங்க கஷ்டப்பட்டு போட்ட பாட்டு, அதை வந்து நீங்கள் இவ்வளோ இதாக பண்ணுறீங்கன்னு. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அந்த ஒரு பாட்டு ஒரு பாட்டு பாடுறதுக்கு. ஒரு பாட்டை வந்து பாடி நான் அந்த அந்த லிரிக்ஸை எழுதி எவ்வளோ மெனக்கெட்டு, அந்த இது எவ்வளோ வேலை மெனக்கெட்டுறது தெரியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு இங்கே பாருங்கள், இது ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து ஊர் பேரெல்லாம் வச்சு நான் இங்கே பாடின பாட்டு. இந்த பாட்டை வந்து முதல்ல வந்து அந்த ஊரோட பேரெல்லாம் லிஸ்ட் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இது அந்த ஊர் பேரா தெரியுதா? ஊர் பேராக லிஸ்ட் எடுக்கணும். ஒரு ஊருக்கு பேராக லிஸ்ட் எடுத்து அப்புறம் இன்னொரு பேஜில் அந்த பாட்டுக்கு டியூனுக்கு தகுந்தவாறு அந்த வரிகளை எழுதணும். அந்த அந்த ஒரு டியூனுக்கு தகுந்தவாறு எந்த இடத்துல அந்த ஊர் செட் ஆகி போகுதோ அதை கரெக்டாக எழுதணும். எழுதி அடுத்தது ஒரு வந்து ஒரு ஊர் ஒரு ஊர் பேர் வந்தால் மறுபடியும் அந்த ஊர் வரக்கூடாது. அதுக்காக இங்கே ஒரு ப பேரை எழுதி எழுதி இங்கே வெட்டியிருப்போம் பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, வெட்டியிருப்பேனா? இப்படி ஒரு ஊர் வந்தவர்னா இந்த பேர் ஆந்திர வந்தாச்சு, அப்போ அந்த ஊர் வரக்கூடாது. அவன் மெனக்கிட்டு இருந்து எழுதணும், அந்த ஊர் வந்தாச்சு, இது வெட்டிடணும். அடுத்த ஊர் சேர்க்கணும், அடுத்த அந்த டியூனுக்கு தகுந்தவாறு எந்த ஊர் இருக்குது அதை எடுக்கணும், அடுத்து அதை பாட்டு அதை வெட்டணும். அப்படி கிட்டத்தட்ட ஒரு பாட்டெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வரை சில பாட்டெலாம் இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பண்ணுறது. அது சும்மாவெல்லாம் நானும் கஷ்டப்படாமல் பண்ணி அவங்க நீங்கள் சொல்கிறீங்க அவங்க அடுத்தவங்க கஷ்டப்பட்டு பாட்டை நீங்கள் அந்த ஈஸியாக இது பண்ணி பண்ணணும். ஈஸியாக ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு தான் ஒரு பாட்டும் போடுறது. வேலைக்கு போனால் கூட ஒரு நாள் ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்துடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, இது ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நான் இதில் போட்டேன்னா யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டால் காப்பிரைட் பிரச்சனை இருக்கும். அந்த அப்படியே அந்த நான் பாட்டை போட்டால் காப்பிரைட் ஓனருக்கு தான் அந்த இது போகும். அந்த காப்பிரைட் யார் வாங்கி வச்சுருக்காங்களோ அந்த டியூன் படி யூடியூப்பில் போட்டால் அந்த காப்பிரைட் ஓனருக்கு தான் போகும், எனக்கு வராது.
எனக்கு ஏதோ ரெண்டு லைக் கிடைக்கும், நாலு ஒரு கொஞ்சம் வியூஸ் கிடைக்கும், அவ்வளோதான், கொஞ்சம் ரீச் ஆகும். இல்லாத இல்லை எனக்கு அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பாட்டை கேவலப்படுத்தவும் இல்லை, எதுவுமே செய்யலை. ஒரு பாட்டை நான் ரெக்கார்டு பண்ணுறதுக்கு இப்போ நான் வந்து அது எழுதுறது ஒரு பக்கம் இருக்குது. இந்த பாட்டை வந்து ஒரு ஊர் ஊர் பேரை அடுத்து வரக்கூடாது, ஒரு வந்த ஊர் வரக்கூடாது, அப்படி ஒரு லிரிக்ஸ் எழுதுறது. இப்போ ஊர் வச்சு உணவை வச்சு எழுதியிருக்கேன், இந்த சாம்பார் சாதம் அதை வச்சு நிறைய எழுதியிருக்கேன். அப்போது அந்த ஊர் வரக்கூடாதெல்லாம் கரெக்டாக ஒரு லிஸ்ட்டை எடுத்துகிட்டு அது தகுந்தவாறு எழுதுறது. அப்படி எழுதிட்டு ரெக்கார்டு பண்ணணும், அந்த கரோக்கே எடுத்து ரெக்கார்டு பண்ணணும். ரெக்கார்டு பண்ணும்போது மிகப்பெரிய கஷ்டம். இப்போ பாருங்க, இங்கே இப்போ வேர்த்து கொட்டுது பாருங்க, சட்டை தெரியுதா? இந்த பாக்கெட்டை மட்டும் நானே இல்லை, வேர்த்து கொட்டுது. நான் ஏன்னா நான் இருக்கிற ரூமில் ஃபேன் போட்டால் அந்த மைக்கில் வந்து நாய்ஸ் சவுண்டு வந்துட்டு இருக்கும். வெளியே வந்து இது சவுண்டு ப்ரூஃப் பண்ண ரூம் கிடையாது, சாதாரண ஒரு நார்மல் நார்மல் ரூம் தான். பின்னாடி ஒரு துணி தான் போட்டுருக்கேன், இது ஒரு துணி தான். துணியை போட்டுட்டு இது பேசுகிறது பாடுறது எல்லாம் இதில் தான் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு இப்போ யாராச்சும் மீன்காரன் வருவான், இல்லைனா யாராச்சும் ஒரு ஆக்கர் விற்கிறவங்க வருவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு காய்கறி விற்கிறவங்க யாராவது வெளியே வந்து சத்தம் போட்டால் ஹார்ன் பைக்கு ஹார்ன் அடித்தா இங்கே ரெக்கார்ட் ஆகும். மறுபடியும் நான் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட் இருந்தே டேக் வரணும். எவ்வளோ டேக் வந்து தெரியுமா, நான் அந்த ஒரு சாங் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவேன், அவ்வளோ டேக்கு. அப்போது இங்கே ஃபேன் அந்த ரூமை பூட்டி போட்டிருக்கறனால எனக்கு பாடி சூடு, பாடி ஹீட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம் ஹீட்டு எல்லாம் சேர்ந்து வேர்த்து கொட்டும். அப்படி தெரியுதா? இந்த சட்டையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, மொத்தமாக ஈரமாயாச்சு, ஈரமாகி ஃபுல்லாக ஈரம் ஆயாச்சு இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. இங்கே வந்து தலையிலேருந்து விடு தலையிலேருந்து அப்படியே வேர்த்து கொட்டுது. அதில் நீங்கள் சொல்கிறேன் எவ்வளோ கஷ்டம்னு இல்லை, இல்லை கஷ்டப்படலைன்னு எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோ பண்ணுறது. அது வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, கூலிங் கிளாஸ் போட்டு ஏதோ பாட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு. ஒரு வெளியே ஒரு பஸ்ஸு ஹார்ன் அடித்தாலோ, ஒரு பைக்கு ஹார்ன் அடித்தாலோ, ஒரு வண்டி ஹார்ன் அடித்தாலோ உடனே இங்கே மைக்கில் ரெக்கார்ட் ஆகும். அதை நான் உடனே கேன்சல் பண்ணணும். உடனே அந்த டேக்கர் அந்த ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீடேக் போகணும், ஃபஸ்ட் இருந்தே வரணும். அதில் லிரிக்ஸ் சின்ன தப்பு வரும் திடீர்னு, அப்புறம் அது மறுபடியும் அதை டே டேக்கு மாற்றணும். அப்படி ரொம்ப ஈஸி ஒன்றும் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அது இதில் வந்து இருந்து பாடினா தான் தெரியும். அந்த ஒரு வரிகளையும் எழுதி எடுத்து கரெக்டாக பாடி அந்த டியூனுக்கு தகுந்தவாறு பாடி அதை எடுக்கிறது, அது அந்த இடத்துல இருந்து பண்ணால் தான் தெரியும். வெளியே இருந்து கமெண்ட் பண்ணிடலாம் ஈஸியாக, நீ இதை கேவலப்படுத்துகிறா அப்படி இப்படின்னு. நீங்கள் வந்து ஒன்று பண்ணி பாருங்கள், அப்போ அதில் உள்ள வரி வலிகள் எவ்வளோ பெரிய வலிகள் இருந்து நான் பண்ணிட்டுருக்கேன்னு தெரியும். அவங்களோட பாட்டை வந்து நான் அதுக்காக நான் ஒரு வேணால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க அங்கே அவங்க ஒரு கஷ்டப்பட்டு பண்ண பாட்டு தான், ஆனால் அதில் வந்து நான் கேவலப்படுத்தலை. அதில் வந்து ஒரு அவங்களோட நான் என்னோடய திறமையை வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். அதனால் வலிகளை தாண்டி தான் ஒரு வீடியோகளும் வந்துட்டு இருக்கு. அதனால் பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் முக்கியமாக தேவை. இங்கே பாருங்கள், மொத்தமாக வெறுத்து குளிச்சாச்சு, பாடி மொத்தம் குளிச்சாச்சு, வேர்வையால் ஃபுல்லாக குளிச்சாச்சு. Okay, thanks friends.